ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு துலாம் ராசிக்கார பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்கப் போகிறது என்பதை உங்கள் தாயானவள் துல்லியமாக கணித்துவிட்டு வந்திருக்கின்றேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆடி மாதம் முழுவதும் புது உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கப் போகின்றது. மாத முற்பகுதியில் ஆரோக்கிய ரீதியாக பாதிப்புகளை சுமந்தாலும் படிப்படியாக அது நிவர்த்தியாகும். எதையும் நினைத்து மனம் தளர்ந்து விடாமல் உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சிறு சிறு தவறான புரிதல்களை சரி செய்து கொள்வீர்கள். அதற்கு இந்த மாதம் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். சுயதொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அரசு வழியில் நிதியுதவிகள் இந்த மாதத்தில் அதிகம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அடிக்கடி சந்தை நிலவரம் மாறக்கூடுவதால் சமயோஜிதமாக இருப்பது நல்லது. சுபகாரியங்களில் நீங்கள் அதிகம் இந்த மாதத்தில் ஈடுபடுவீர்கள். மாணவர்களின் அடிப்படை கல்வி தேவைகளை பூர்த்தி செய்வது நல்லது. அடிக்கடி வெளியில் சென்று வர மனமும் உடலும் வலுப்பெறும். ஆரோக்கியத்தில் கவனமுடன் இருப்பது நல்லது. பரிகாரமாக எளியவர்களுக்கு வஸ்திர தானம் செய்யுங்கள். துன்பங்கள் அதன் மூலமாக உங்களுக்கு தொலைந்து வீடு முழுவதும் இன்பங்கள் நிறைந்து காணப்படும். துலாம் ராசிக்கார பிள்ளைகளை வாரந்தோறும் முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் இடர்கள் எல்லாம் நீங்கி நன்மைகளாக வந்து சேரும்.
அது மட்டும் அல்லாமல் இந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதியில் கடகராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி செய்துள்ளார். இதன் விளைவாக உங்கள் ராசிக்கு இந்த ஆடி மாதத்தில் ஏற்பட போகும் சாதகமான பலன்களையும் பாதகமான பலன்களையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். பொதுவாக ஜாதகத்தில் சுக்கிரன் ஒரு பெண் கிரகமாகவும் அழகின் குறியீட்டாகவும் கருதப்படுகிறது. இப்பொழுது கடக ராசியில் சுக்கிரன் பெயர்ச்சி ஜூலை ஏழாம் தேதியன்று மாலை நாலு பதினைந்து மணிக்கு பெயர்ச்சி செய்திருக்கிறார். சுக்கிரன் காதல் மற்றும் திருமணத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த பெண் கிரகத்தில் அதிக கவனம் செலுத்தப்படுகின்றது. கடகத்தில் சுக்கிரனின் இந்த முக்கியமான பெயர்ச்சி எவ்வாறு சாதகமான மற்றும் எதிர்மறையான பலன்களை தரப்போகிறது? ஜோதிடத்தில் வலிமையான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம் மற்றும் வலுவான மனதுக்கு தேவையான அனைத்து திருப்திக்கும் சுக்கிரன் இன்றியமையாததாக கருதப்படுகின்றது. ஜாதகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் ஜாதகக்காரர்களின் வாழ்க்கையில் அனைத்தும் சாதகமான முடிவுகளையும் மகிழ்ச்சிகளையும் அடைவதில் அவர்களுக்கு எந்த குறையும் இருக்காது. எப்பொழுதும் அவர்களுக்கு வெற்றி ஒன்றே சாதகமானதாக இருக்கக்கூடியதாக இருக்கின்றது.
சுக்கிரன் கிரகமானது ராகு மற்றும் கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களுடன் சுக்கிரன் உறவை ஏற்படுத்தினால் ஜாதகக்காரர்கள் பல போராட்டங்களையும் தடைகளையும் சந்திக்க வேண்டி இருக்கும். சுக்கிரன் செவ்வாயுடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு மனக்கிளர்ச்சி மற்றும் ஆக்ரோஷம் கூடும். இந்த கிரக பெயர்ச்சியின் போது சுக்கிரன் ராகு, கேது போன்ற அசுப கிரகங்களுடன் இணைந்திருந்தால் ஜாதகருக்கு தோல் தொடர்பான பிரச்சனைகள், நல்ல தூக்கமின்மை மற்றும் அதிக வீக்கம் ஏற்படலாம். உடல்நல பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். இருப்பினும் சுக்கிரன் குரு போன்ற சுப கிரகத்துடன் இணைந்திருந்தால் ஜாதகக்காரர்களுக்கு வணிகம், வர்த்தகம், அதிக பணம் வாங்குதல் மற்றும் அதிக பணம் சம்பாதிப்பது ஆகியவற்றில் சாதகமான பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இதுவே சுக்கிரனின் பொதுவான பலன்களாக இருக்கின்றது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதி ஆவார். இப்போது உங்கள் பத்தாம் வீட்டில் பெயர்ச்சி செய்துள்ளார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக பயணம் செய்வதை காணலாம். உங்கள் தற்போதைய வேலையில் நீங்கள் திருப்தி அடைய மாட்டீர்கள். நீங்கள் லாபம் மற்றும் நஷ்டத்தை சந்திக்க வேண்டி இருக்கும். எனவே இந்த பெயர்ச்சியின் காலங்களில் உங்களுக்கு மிகவும் வருத்தமான தகவல்கள் அதிகமாக வருவது போன்ற தோற்றமளிக்கலாம். நீங்கள் லாபம் மற்றும் நஷ்டத்தை அடிக்கடி சந்திப்பதனால் மன வலிமையை நீங்கள் இழந்தும் காணப்படலாம். இந்த காலம் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. நீங்கள் மிதமான நிதி ஆதாயங்களை பெறுவீர்கள் மற்றும் சில சேமிப்புகளுக்கு வாய்ப்பு உள்ளது. தற்போதைய சூழ்நிலையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டீர்கள். உங்கள் துணையுடன் மன அழுத்தத்தை சந்திக்க நேரிடலாம். எனவே துலாம் ராசிக்காரர்கள் எதையும் சந்திக்கும் மன வலிமையோடு எப்பொழுதும் நீங்கள் இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு நடக்க இருக்கும் நல்லது கெட்டதுகளை நீங்கள் தைரியமாக சமாளித்து முன் வருவீர்கள். இதிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட முடியவில்லை என்றாலும் வாரந்தோறும் உங்களின் குலதெய்வத்திற்கு விளக்கு போட்டு நீங்கள் அவர்களை வழிபடுவதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட இருக்கும் தீமைகள் அனைத்தும் விரைவாக குறைந்து நன்மைகள் பல வந்து சேரும்.
என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமின்றி இந்த ஜூலை பதினொன்றாம் தேதியில் கடக ராசியில் சுக்கிரன் உதயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் தாக்கம் ஏற்பட்டுள்ளது. உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் உள்ளது என சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள்.
பெண்பால் கிரகமான சுக்கிரன் ஜூலை பதினொன்று இரவு ஏழு ஐம்பத்தி ஒன்பது மணிக்கு கடகராசியில் உதயமாகி இருக்கிறார். சுக்கிரன் வளர்ச்சியால் ஜாதகக்காரர்களுக்கு பொதுவாக சுப மற்றும் மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்க உள்ளன மற்றும் திருமணம் போன்ற சுப பலன்கள் கிடைக்கும். கடக ராசியில் சுக்கிரன் உதயமானது காதல் வகையில் ராசிக்காரர்களுக்கு நல்ல காலம் அமைவதை குறிக்கின்றது.
துலாம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் முதல் மற்றும் எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாவார். இந்த உதயத்தின் போது உங்களின் பத்தாம் வீட்டில் உதித்திருக்கிறார். இந்த நேரத்தில் உங்களை வேலையில் அதிக விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நீங்கள் அதிக வெற்றியை அடைவீர்கள். உங்கள் வேலைக்காக நீங்கள் வெளியூர் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. அத்தகைய வேலை உங்களுக்கு சற்று சவாலாக கூட இருக்கலாம். வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் வேலையில் ஊக்கத்தொகையாக நல்ல தொகையையும் நீங்கள் பெற முடியும். இந்த நேரத்தில் நீங்கள் காய்ச்சல் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே உங்களது நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அதிகரித்து கொள்வது உங்களுக்கு நன்மையை தரும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த நேரத்தில் குடும்பத்தில் நல்ல சூழ்நிலை அமையும். மங்களகரமான சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. திருமணம் தடை இருக்கின்றவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய நேரமாகவும் இது பார்க்கப்படுகிறது. பள்ளி செல்லும் மாணவர்கள் அவர்களது கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நேரமாகவும் இது இருக்கின்றது. துலாம் ராசிக்காரர்களே, செவ்வாய்க்கிழமை அன்று கேதுவுக்கு யாகம் நடத்தி வருவதன் மூலம் உங்களுடைய நல்ல பயன்கள் அனைத்தையும் நீங்கள் முழுமையாக பெற்றுவிடலாம்.
என் அன்பு பிள்ளைகளே, இந்த ஆடி மாதமானது உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதையும் ஏற்பட்டிருக்கும் பெயர்ச்சிகளின் காரணமாக இந்த ஆடி மாதம் முழுவதும் உங்களுக்கான நல்ல பலன்களையும் உங்களுக்கான தீய விளைவுகளையும் உங்கள் தாயானவள் விரிவாக சொல்லி இருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை கேட்டு உங்கள் பரிகாரங்களை நீங்கள் முழுமையாக செய்து உங்களுடைய நல்ல பலன்களை நீங்கள் முழுமையாக பெற்றுவிட வேண்டும். இனி எல்லாம் நல்லதாக மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.